என்ன இடத்துக்கு வந்திருக்கோம்?
நம்ம பழைய வீட்டுக்கு புது வீட்டுக்கு வந்திருக்கோம். வாய்க்காய்க்கு வந்தாச்சு. வாய்க்கா வீட்டுக்கு வரான்னு வந்தா
முண்டை கழுத்துல போட்டோம்னா வச்சுக்கோங்க, குளிக்க போறேன். தண்ணி தான் ஃபுல்லா.
எல்லாம் காஞ்சே போச்சு. முதல் வாய்க்கால் இப்ப ரெண்டாவது வாய்க்கால் இறக்கியாச்சு.
ஏங்க இங்க வாங்க. கரெக்டா மேட்ச் பண்ணி போட்டுக்கோ, மேட்ச் பண்ணி போட்டுக்கோ. என்ன இடத்துக்கு வந்திருக்கோம்?
நம்ம பழைய வீட்டுக்கு புது வீட்டுக்கு வந்திருக்கிறோம். வாய்க்கா பார்த்தீங்களா, நம்ம பால்பாங்க மரத்துக்கடியில் வாய்க்கா வாய்க்கா வருது. சரி தண்ணி தான் விக்கு விக்கு சமைச்சு எல்லாம் வந்திருக்கிறோம்.
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை நாள் வீட்லயே இருந்தோமா, போர் அடிச்சது. சரி ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு வாய்க்கால தண்ணி திறந்து விட்டுருக்காங்க.
ஆமா,
ஸோ அதனால வந்துட்டு எல்லாரும் வந்துட்டோம். ஸோ விக்கோட பையன் வந்து குளிக்கணும்னு வந்தான், அதனால எல்லாம் குளிக்கிறோம்.
சரி ஒரு குளியல் பண்ணலாம். ஆமா, பழைய ஒரு வீடியோ போட்டு பார்த்துருப்பீங்களா வாய்க்கால், அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்திருக்கிறோம்.
சரி நாங்க போயிட்டு குளிக்க ஆரம்பிப்போம்.
ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஆ ஓகே கண்ணு.
எல்லாம் கார்ல பொருள் எல்லாம் அள்ளி போட்டு வந்துட்டோம்.
ஆமா,
பிக்னிக் போற மாதிரி சாப்பிட்றதுக்கு ட்ரெஸ் என்னென்ன அள்ளி போனோம் எல்லாம் அள்ளி போட்டு கொண்டாந்துட்டோம்.
எல்லாம் கொண்டு வந்தாச்சு.
இங்க பாருங்களேன், அம்மா ட்ரெஸ் எடுத்துட்டு வர சொன்னா எங்க ஸ்நாக்ஸ்ல இருந்துங்க பாருங்க. சாப்பாடு சாப்பாடு என்னென்ன சாப்பாடு, இட்லி, சாம்பார், குழம்பு எல்லாமே. அப்புறம் இங்க என்னது, அப்புறம் இது என்னோடது, இது வந்து விக்கோடது.
கீழே உங்களுது, கீழே இங்க போட்டேன். அது விக்கண்ணன்து.
ஸோ எல்லாம் அள்ளிட்டு வந்தோம். அப்புறம் உள்ளார ஸ்நாக்ஸ் எல்லாம் அள்ளி போட்டு வந்துட்டோம். ஜாலியா இருக்கும். சரி, போயிட்டு ஃபன்னு பாருங்க, ஃபுல்லா பாருங்க, ஜாலியா இருக்கும்.
என்னக்கா பண்றீங்க இங்க வந்தாட்டு?
எதுக்கு வந்தா என்ன பாரு, சாணி நோம்பு இருந்துச்சுடா, வாசல் வலிச்சுடலாம்.
சா ஆடி பதினெட்டுக்கு சாணியா?
ஆமா, நம்ம வீட்டுக்கு தான் கிடைக்க மாட்டேங்குது, இங்கெல்லாம் கிடைக்கும். ஒரு மாடு இருக்குது. சரி கொஞ்சம் எடுத்து ரோட்டில் இருந்தா எடுத்து வச்சிருக்கேன், போய் வலிச்சு விட்டுக்கலாம்.
ம், அவ்வளோதான்.
ஆ வா.
ஃப்ரீயா சாணி. அங்க கொடுத்தா பத்து ரூபா, இங்கன்னா ஃப்ரீ.
ஆமா, தார் போட்டுருக்காங்கல்ல, கொஞ்சம் சாணி போட்டு போட்டு வாசல் வலிச்சுட்டா அழகா இருக்கும்.
ம்,
வாய்க்காய்க்கு வந்தாச்சு. வாய்க்கால் தண்ணி துளுண்டு இருக்காரு, இறங்குறதுக்கே மனசா நின்றுக்கிட்டு இருக்கு. தண்ணி நிறைய போனா குதிக்கிறது ஜாலியா இருக்கும். தண்ணி துக்குளுண்டு போகுது.
பள்ளிப்பாளையம் ஆத்துல, பள்ளிப்பாளையம் ஆத்துல ஊத்துனாங்க.
ஆ பள்ளி விளையாட்டுல அது கொஞ்சம் விக்கிக்கு தண்ணியே பத்தல. ஐயா சிரிப்ப பாரு.
இவன் சிரிக்கிறாங்க. நீ உட்காந்து உட்காந்துக்கோ.
இப்பதான்
இப்ப அண்ணா போட்டோ எடுக்கிறேன். நம்ம
உட்காந்துக்கலாம், உட்காந்துக்கலாம்.
நீ உக்காந்து உட்காந்து சேடியா
நான்லாம் உட்கார
நல்லாக்கா?
நல்லா இருக்குமா? நல்லா இல்லையாம்மா? நல்லா இல்லையாம்மா உனக்கு?
வீட்டுக்கு போனாதான் அழுன்னு அழுவோம்.
ஆ
ஒரு டைவு.
இதுல எங்கடா டைவ் போடுறது?
பார்த்து கல்லுக்கு இருக்க ஃபர்ஸ்ட் பாத்துக்கோங்க.
அதாவது ஆளை இறங்கி போய் டைவ் போடுறது.
கீழே தட்டு தட்டு.
நீச்சல் அடிக்கலாமா? நீச்சல் அடிக்கலாமா? நீச்சல் அடிக்கலாமா? நீச்சல் நீச்சல்.
அதுக்காக நிக்குதுடா.
எங்க போற? அங்க எங்க போற நீ?
ஆ அணைச்சி ஊத்திக்கலாம்.
அதான் ஒக்க.
இரு. தண்ணி பத்தல ஊத்திக்கிறதுக்கு.
ஏமா ஏமா எங்க போனாங்க?
இருக்கு கொஞ்சம் தண்ணியா பத்தல கண்ணு. இதுல எங்க போய் குதிக்கிறது? உட்காரத்துக்கு ஒதுக்கு.
A few moments later.
இப்ப நம்ம வாய்க்கால் குளிச்சுட்டு இப்ப நம்ம வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறோம், புது வீட்டுக்கு. ஏன் வெளிச்சு ஏன் ஆத்துக்கலையா வாய்க்காலுக்கு? நான் இப்பதான் நல்லா குளிச்ச உடனே தான் சொல்லிட்டு இருந்தோம், எங்க வெள்ளையே வெள்ளைச்சு அப்படின்னு.
அக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸா?
ஆ ஃப்ரெண்டு தான்டா அவ.
ஃப்ரெண்டு.
நல்லா சேர்ந்தா ஆத்துல வாய்க்கால் வந்து ஆறே தான் வாயில் வந்து நமக்கு வாய்க்கால குளிப்போம். சரி நம்ம போயிட்டாரா? அதான் எனக்கு கூப்பிட்டு அக்கா பழமா வாய்க்காலுக்கு வாய்க்காலுக்கும்பா. வீட்டுக்கு வரான்னு வந்தா வீட்டுக்கு பெரிய கூட்டா தொங்கிட்டு இருக்குது.
One hour later.
எங்க சாமி?
இல்லை குளிச்சு முடிச்சுட்டு வந்தாச்சாம்மா?
இங்கயா?
குளிச்சு முடிச்சாச்சா?
ஆமா, குளியல் போட்டு வந்து சரி ரூம்ல குப்பை இருந்தது, அதான் கூட்டி விட்டேங்க எல்லாம்.
ம் சுகேஷ்
தண்ணி வருது, தண்ணி வருது.
இங்க வந்து ஒரு குளியல் போடுறான்.
பாத்துங்க கீழே பாரு பாடி.
குப்பை நிறையா.
குப்பைலாம் நிறைய தான் இருக்கும். புழங்கிட்டு இருந்தா தான் குப்பை இருக்காங்க. புழங்கல்னாவே குப்பை இருக்கும்.
அப்பா டெய்லி வருது இல்ல?
டெய்லி வந்தா உங்க அப்பா ஹாலை மட்டும் கூட்டு வராட்டு. இந்த கதவு திறந்துடலாமே.
ஆ சாவி அங்க இருக்கு. இப்போ வந்து பார்ட் டூ குளிக்க போறோம்.
Part two.
ஆமா
எல்லாத்தோட ஹைட் செக் பண்ணிட்டு வாய்க்காலோட ஹைட்டையும் செக் பண்ண போறோம்.
ஒரு மீட்ரு
ஓ, நாங்க அவங்க வழக்கம் வழக்கமா சாப்பிட்டு வந்தாங்க.
போடுவாரு. வாட்டர் can மட்டும் போதும். சரி ஓகே. நான் நல்ல வேளை என்னடா எல்லாம் குளிச்சுட்டு கிளம்பி வந்துட்டாங்களேன்னு நினைச்சேன். இப்போ கொஞ்ச நேரம் தான் குளிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ நான் போய் ஆட்டத்தை ஆரம்பிக்கிறேன்.
குளிக்கலான்னு ஒரு ஆர்வத்தோட வந்துட்டு
சரி வாங்க போலாம்.
ஏ அந்த மோனிகா டான்ஸ் ஆடலாமாடா?
ஆ பண்ணலாமா?
மோனிகா எனக்கெல்லாம் ஆடவே தெரியாது.
ஒன்லி கோயிலாட்டம் மட்டும்தான்.
ஆமா நம்மளாம் அண்ணன் கிரிஞ்சா இருக்கோம்.
அதே நம்ம பார்ப்போம்.
ஆமா எப்படி வேணாலும் கண்ணை பண்ணா கல்யாணம் ஆடிட்டு கடைசியில நம்ம பேக்ரவுண்ட்ல ஒரு மியூசிக் போட்டோம்னு வச்சுக்கோவே மாசம் வந்துடலாம்.
அது ஒரு சாங்கு, அவ்வளோதான்.
விக்கு நல்லா ஒரு காலத்துல டிக்டாக் எவ்வளவோ பண்ணிருக்கிறோம். விக்கு அந்த டிக்டாக்லாம் என்கிட்ட இருக்குது, இன்ஸ்டால் இருக்குது.
இதுக்கு இன்ஸ்டாலேயே போட்டு
நான் வேணா அதை அட்டாச் பண்ணி விடுறேன் பாருங்க. எடிட்டர் அதெல்லாம் எடுக்குது.
சங்கு கல்யாணம்
ஏ பாக்கு வெத்தல மாத்தி முடிச்சு பையன் வந்தாச்சு.
ரீ ரெக்கார்டிங் இல்லாமல் பார்த்தா ரிச்சாக்கார மாதிரியே இருக்கிறான்.
அப்பதான் போன் டிஸ்பிளே உடஞ்சு போச்சு. என் போன் தான் ஓகே. போனு டிக்டாக் எடுத்துட்டு செவுத்து. அப்பெல்லாம் அந்த ட்ரைபேட்லாம் கிடையாது போனு. அப்போ டிக்டாக் டிக்டாக் தானே ரீல்ஸ் இல்லை, அப்போ டிக்டாக்ங்கிற
ஓ
டிக்டாக் டிக்டாக்
ஆப் இருந்தது. அதில் வந்து வச்சுட்டு ஃபோனை வந்து செவுத்துல வச்சோம்.
அதுக்கப்புறம் பேன் பண்ணாங்க.
எடுத்து நான் அமைக்கலான்னு போறேன், ஃபோன் அப்படியே கீழே விழுந்து டிஸ்பிளே நொறுங்கிருச்சு.
அப்ப வந்து கொரோனா செகண்ட் கொரோனா தான் நினைக்கிறேன். செகண்ட் கொரோனா தான்.
ஆமா தங்க கல்யாணத்தன்னைக்கு கொரோனா டைம்.
Second corona தான்.
சோ ட்ரெஸ் போடாம இருக்கியா, எல்லாரும் பார்ப்பாங்களே.
அம்மா பலூன் என்ன?
உப்பு அதிகமாக இருக்கு.
உப்பாகனே நானும் மிளகு தானே போடுவேன். நீங்க உப்பு இன்னும் கம்மி போடுவீங்களா?
சாப்பிடு.
ஆ?
உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி
ஆமாங்கண்ணே, நீங்க சேர்த்து மிளகா.
உப்பு கிடைக்குது.
இட்லி இட்லி இட்லி.
ஏன்னா சாப்பாடு பிரச்சனை, உப்பு பிரச்சனை.
சரி சரி, இதே சாப்பிட்டு வரேன்.
ஆமா, விக்க நினைப்போம் உப்பே வந்துருச்சு.
கடை பைக் இட்லி.
அந்த மாதிரி
சரி, ஊட்டிட்டு ம் போலாம்.
ரவுண்ட் டூ ரவுண்ட் டூ.
விகேஷ் அதை அப்படியே கமுத்தி விடுறா.
தண்ணி தான் ஃபுல்லா.
அப்படியே கமுத்தி விட்டுருக்க.
அது சைடாக வேணும்.
இந்த துண்டை கழுத்துல போட்டுதான் வச்சுக்குவேன், குளிக்க போறேன்னு அர்த்தம்.
அதே கீழே கழட்டிட்டா
விக்கு அங்கே போயிட்டு டான்ஸ் ஆடுறேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்கான், போய் ஆட வைக்கிறோம்.
அது மோனிகா சாங்ஸ்.
ஆமா, விக்கோட விக்குக்குன்னு ஒரு ஃபேன் பேஸே இருக்குது. அது விக்குக்கு தெரியல அதோட வருத்த வறுமை. ஏன் விக்கு, உன்னோட ஃபேன்ஸ் எப்படி டிசப்பாயின்மெண்ட் பண்ணலாமா? உன்னோட ஃபேன்ஸ் எல்லாம் எப்படி டிசப்பாயின்மெண்ட் பண்ணலாமா? விக்குக்கு ஒரு பையன் இருக்கிறான், பாத்துக்கோங்க. ஒரு காலத்துல விக்க வந்து நீங்க வந்து
எங்க ஐயாக்கு நினைச்சிருப்பாங்க.
எங்க ஆயா பார்த்துருந்துருப்பீங்க.
அதான் கீழே போகணும், கீழே போகணும்.
சுகேஷ் இதெல்லாம் அழுத்த கூடாது, அச்சோ கரண்ட் ஷாக் அடிச்சிரும். மொட்டை மாடி மொட்டை மாடி தூத்துக்கா தூத்துக்கா.
வீடு சொன்னா தீ நிறைய கிடக்குது. அந்த தீ வந்து பறக்கிறங்காட்டி அவசரமா ஒடியாந்துட்டேன்.
ஏ மொட்டை மாடி
இவனுக்கு கூட ஒரு முன்னாடி இருந்து தூக்கி ஒடியா தூக்கி போட்டு வந்துட்டேன்.
சுகேஷ் மொட்டை மாடி.
அதான் அதான் இந்தாண்ட வந்துருக்கேன்.
போகணும்.
நாங்கள் மொட்டை மாடி போகிறோம்.
மொட்டை மாடி போலாம் போலாம் போலாம்.
இங்க பத்துமா?
விக்னேஷ் இது நமக்கே ஓவரா இல்ல?
ராஜாராணி படத்துல நயன்தாராவை பார்த்தது அப்ப ஆசை, இப்பதான் நிறைவேற்றுறோம்.
வெளியே போய் எடுத்தாதான் தெரியும்.
சிக்கிச்சு போறியா? அதான்
அப்பா கூட
ஏய்
அங்கு மொட்டை மாடியில காத்து பயங்கரமா இருக்கு.
ஏங்க காத்து சூப்பரா வருதுங்க.
ஏங்க
ஏங்க
வாங்க
எங்க ஊரு காத்து பாருங்க. போலாமா? அப்படியே மூவ் பண்ணிட்டு போலாம்.
போலாம்.
இது பாரு, இங்க பாரு மாமா பாரு.
போலாம் போலாம்.
ஏங்க எங்க ஊரு தண்ணி பாருங்க. இப்ப செகண்ட் பார்ட்டுக்கு அங்க போறோம்.
சில்லுன்னு இருக்கு.
நீ டான்ஸ் ஆடு, அப்புறம் மாமா ஆடுறாங்க பாரு.
ஏய் ஆடு ஆடு.
ஆ, ஐஸ்ல இருக்க மாதிரி இருக்கு.
பாம்பு கொத்தினடா எல்லாம் காஞ்சி போய் மடிப்பு நினைக்கிறோம்.
இங்க
எல்லாம் காஞ்சா போச்சு. முதல்ல வாய்க்கால் இப்போ ரெண்டாவது வாய்க்கால் இறக்கி வச்சு இன்னும் வேற இடம். இன்னும் கோல்பிளாங்க மரத்துக்கடியில இப்போ வந்து மெயின் ரோட்டு அடியில மேல தொட்டி பாலம்.
ஆமா,
ஐயோ மடி
தொட்டி போலாம்.
எங்க இங்க பாருங்க,
அப்படியே
சர்பத்து மாதிரி இருக்குதுங்க.
கண்ணாடி மாதிரி மூஞ்சி தெரியுதுங்க பாருங்க.
சர்பத்துங்க.
தம்பி வா, நீச்சல் அடிக்கிறேன். தம்பி வா, நீச்சல் அடிக்கிறேன்.
டீச்சர்
ஏங்க
எங்க அம்மா எங்க போற?
ஏங்க இங்க பாருங்க.
ஆமே நல்லா இருக்கு. உக்காந்தாலே இவ்வளவு தூரம் தந்துருது.
ஆமா,
பையனுக்கே பையனுக்கே இடுப்புல கூட தண்ணி இல்லைங்க.
அவனுக்கு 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 சரியா இருக்கு. சின்ன பிள்ளைங்களுக்கு கரெக்டான இது தண்ணி ஊத்திக்கிறதுக்கு, சின்ன பிள்ளைங்க ஊத்திக்கிறதுக்கு அளவுக்கு தண்ணி என்ன துவைக்கிறதுக்கு சூப்பர்.
இறங்கிருக்கேன், சூப்பரா இருக்கு.
தண்ணி வேண்டி கரு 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 நல்லா சூப்பரா போகுது.
தண்ணி நீட்டா தான் இருக்கு.
சரி, அங்க ரெண்டு சின்ன பசங்க தண்ணி ஊத்திக்கிறாங்க, அவங்கள போய் வீடியோ எடுறா. ஏங்க இங்க வாங்க, வாய்க்கால்ல ஜாலியா குளிக்கலாம். நம்ம தண்ணி ஓடுது.
டீச்சர் டீச்சர்
என்ன நீச்சல் அப்புறம்
சூப்பரா இருக்குதுங்க. உண்மையுமே நல்லா இருக்கு. நம்ம ஊர் நம்ம ஊர் தான் ஐயா. நைட்டு சென்னை கிளம்புன்னு நினைக்கிறப்பதான் மனசு லைட்டா வலிக்குது.
அங்க ஒண்ணுமே கிடையாது. அங்க விரிச்சோடி ஒண்டியுமா குறு குறு வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே இப்ப ஜாலியா ஃப்ரீயா வாய்க்கால குளிக்கலாம், ஆத்துல குளிக்கலாம், ஓடலாம் ஓடியாடலாம்.
யாருமே இல்ல பாருங்க, ஃப்ரீயா இருக்குது. நம்ம தான் நம்ம தான் நம்ம தான்
நம்ம தான்.
நம்ம வாய்க்காதான்
நம்ம தான் நம்ம தான் நம்ம தான்.
சிறகடிக்கும் மாசை மாதிரி சிறகடிச்ச நம்ம அவளை கொடுத்தா அவர் பக்கம் நீச்சல் அடிப்பா.
நீங்க ஒரு மாதிரி வெளிச்சமா உட்காந்துருக்கு. ஜாலியா குளிச்சுருங்க.
அடுத்த பாப்பா கொடுத்து நீச்சல் அடிக்கிறா.
தண்ணி மேல விடு பாரு.
தவிச்சு ஊத்தி
எங்க அம்மா கம்பெனிக்கு வேற வேறன்ட்டு இப்ப எங்க அம்மா ஓடு வந்துருச்சு. ஓய் தண்ணிக்குள்ளார போலாமா சுகேஷ்? தண்ணிக்குள்ளார போலாமா? அம்மா தண்ணிக்குள்ளார போய் வீடியோ எடுக்கலாம். தண்ணிக்குள்ளார முழுகி வீடியோ எடுக்கலாம்.
தண்ணிக்குள்ள ஓடி போய் தண்ணிக்குள்ள முழுங்கி.
தண்ணியில முழுகியா?
ஆமா,
ஆமா சூப்பரா இருக்கும்.
நாளா முழுகல. உங்களுக்கு சூப்பரு.
நாங்க ரெண்டு பேரும் போன டைம் முழுங்கணும்.
ஓகே வாவுக்கு தண்ணிக்குள்ளார போய் எடுக்கலாம். தண்ணிக்குள்ளார போய் வீடியோ எடுக்கலாம். வாவுக்கு ஒன் டூ த்ரீ.
அங்கெல்லாம் குழந்தைங்க குளிக்கிற மாதிரி இருக்க இடம், ஆழம் இல்லை. அதனால நாங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இருக்கிறோம்.
நாங்கெல்லாம் குழந்தையா இருந்தப்ப பள்ளிப்பாளைய ஆத்துல ஆள் உயர ஹைட்ல ஊத்துனாங்க.
ஆமா,
இப்ப வந்து பையனுக்கே இடுப்பளவு தண்ணி இல்ல, அதுல நாங்க ஊத்திட்டு இருக்கோம்.
அப்படியே கழுத்து முழுக முழுக குளிப்போம், அதெல்லாம் குளிச்சுட்டு இருக்கோம். இங்கெல்லாம் இதா இருக்கு இருக்கு. இங்கதான் குளிக்கலாம்னு வந்தோம், பார்த்தா இல்ல குப்பை நிறைய இருக்குது.
ஏய், ஆகாது, அங்க போறாங்க.
ஏ குப்பை நிறைய இருக்குடா. அங்க மண்ணா இருக்கு. பாருங்க, அங்க ஒரு வாக்கியம் இல்லையா, அங்கதான் குளிச்சுட்டு இருக்கோம். தண்ணி பாத்தீங்கன்னா அப்படியே பாசனத்துக்காக விவசாய பாசனம் வந்துட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லா போகும். அதான் தண்ணியில பாட்டில உடைச்சு போடுறாங்க.
உனக்கு கிடக்குமா கிடக்குமான்னு நீ சொல்றதுக்கு பாட்டில் உனக்கு கிடக்குமாங்கிறாங்க.
பின்னாடி தானே கையில இருந்தா எடுத்தேன், பொறுமையா கை வச்சு பாருங்க.
அதான் இங்க பாட்டில்லாம் உடைச்சு போட்டுருக்காங்க. எல்லாம் துணி துவைக்க எத்தனை பேர் வர்றாங்க.
அந்த இடத்துக்கு இருக்குது, இந்த இடத்துக்கு இருக்கும்.
ஆமா,
செருப்புலாம் உட்கார அதுதான் சொல்ல தெரிஞ்சுக்கிட்டே ஓட சொன்னேன் நானு.
அதான் அதான் பாரு, இத்தனை பேர் துணி துவைக்க குளிக்க குழந்தைங்களாம் வராங்க. எல்லாம் உடைச்சு உள்ள போட்டிருக்காங்க.
தண்ணிக்குள்ள ஏதாச்சும் போடுவாங்களா?
ம் ம்
அவங்க வேலையை முடிச்சா போட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
பண்ணாத காரணத்தால் மோனிகா சங்கம் ஆடவில்லை. இங்க பாருங்க, ஸ்டெப் சொல்றேன் லிங்கேஷா, ஸ்டெப் சொல்லு.
ஸ்டெப் எனக்கே மறந்துச்சு.
போய் போடுங்க, ஆடுங்க ஆடுங்க, நீங்க ஆடுங்க, நான் வேடிக்கை.
இப்போ வந்து மூவ்மெண்ட் போட போறோம். ம் ஆடுறோம், பட்டையை கிளப்புறோம். கட் பண்ணி கட் பண்ணி நீயே மெர்ஜ் பண்ணி அதுக்கப்புறம் சாங் போட்டுக்கோடா.
இல்ல இல்ல நீங்க கண்ணே, இல்ல நீங்க கண்ணே,
கரெக்டா மேட்ச் பண்ணி போட்டுக்கோ. கரெக்டா மேட்ச் பண்ணி போட்டுக்கோ. நிறைவடைகிறது. கமெண்ட்ஸ் பண்ணுங்க மறக்காம எல்லாரும் எப்படி இருந்ததுன்ட்டு. அவ்வளவுதான், ஞாயிற்றுக்கிழமை ஓவர். நைட்டு சென்னை கிளம்பணும்.
ஏன் அவரு லிங்கேஷ்.
சுகேஷ் டாட்டா சொல்லு. டாடா டாடா
பை நல்லா சொல்லு.
பாய் சொல்லு.
டாடா சொல்லு, அங்க பாத்து சொல்லு, போன பாத்து சொல்லு.
பாய்.
அம்மா சொல்றாங்க சொல்லிடு.
சண்டே சண்டே ஜாலி சொல்லுங்கண்ணே, ஜாலி சொல்லுங்க, ஜாலி.
டாடா. ஆடு ஓட்டுற மாதிரி நின்றுட்டு இருக்க, ஆடு ஓட்டுற மாதிரி நின்றுட்டு இருக்கிற.
ஓய் ஆமா, ஆடு ஓட்டல உங்களால ஓட்டிடலாம், தண்ணி இருந்து ஓட்டிடலாம், வாங்க கிளம்பலான்னு. மணி ஆறா போதெல்லாம் வீட்டுக்கு கிளம்பலாம். பசியா எடுக்கல தண்ணியில ஆட்டுங்கடியும்.
ஆஹா. விக்னேஷ் ஃபேன்ஸ் எல்லாம் இந்த வீடியோல இருந்து ஒரே குளு குளு கிளுகிளுப்பா இருப்பாங்க. வாவ், விக்னேஷ் வந்துட்டாரு தலைவரே.
எல்லாம் வாங்க, வாய்க்கால தண்ணி ஊத்தலாம்.
வாங்க சாப்பிடலாம், வாங்க
விக்னேஷ் டைலாக் சொல்லு. ஓகே, ஏங்க வாங்க.
ஏங்க இங்க வாங்க.
குளிக்கலாங்க, ஜாலியா சாப்பிடலாங்க. இட்லி சாம்பார்லாம் கொண்டு வந்தாலும் ஆசை ஆசையா சாப்பிடலான்னு யாருமே சாப்பிடல.
அதனாலதான் நாங்க யாரும் சாப்பிடல. இன்னும் பிரியாணி கறி குழம்பு தான் காலியா இருக்கும்.
பிரியாணி செஞ்சிருக்கலாம், ஐடியால தான் இருந்தோம். அப்பா பழனிக்கு போயிட்டாரு நீங்க கிருத்திக்குன்னு, அதனால கேன்சல்.
அப்பா பழனி, நாங்களுமே இன்னைக்கு பழனி போற பிளானு தான். நான் நைட்டு சென்னை கிளம்பணும், டயர்டாயிரம் போயிட்டு வரதுக்குள்ளார.
ஆமா,
அதனால இங்க இருந்து ரெண்டு மணி நேரம் தான்.
அதனால
என் ஃபேன்ஸுக்கு என் ஹார்ட்.
பாரு விக்கு, இதுதான் விக்கு. ப்ராப்பர்ட்டி காமெடியில விக்கால தான் பண்ண முடியும்.
நடந்துக்காங்க.
ஐயோ
இங்க
மூணு
ஆட்டோ
பாருங்க, ஹார்ட் வந்து உங்களுக்கு இல்லைங்களா, ஃபேன்ஸுக்கு தானம்மா.
கவுசி என்னன்னு கவனிச்சு விடு.
அம்மா என்டர்டைன்மெண்ட் எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்தது, நல்லா இருந்தது, நல்லா இருந்ததுண்ணே, ஜாலியா இருந்தது.
சூப்பரா இருந்தது. மனசாட்சி விட்டு சொல்லு, மனசாட்சி விட்டு சொல்லு.
வீட்லயே அடைஞ்ச கிடத்துக்கு இப்படி வந்தோம்னா ஃப்ரீயா ஜாலியா நல்லா இருக்குதுண்ணே.
சரி செல்வம்மா, எல்லாரும் காஞ்சாச்சு, கிளம்பலாம்.
எப்படி சாமி நல்லா இருந்ததா? மாடி ஐயோ வேண்டாம், குளிரும்.
போதும் போலாம் போதும். அப்புறம் டாக்டர் ஊசி போடுவாங்க.
ஆமா
ஊசி ஊசி. சுகேஷே,
இங்க மாமா கூப்பிடுறாங்க.
மாமாவுக்கு தங்கம், மாமாவுக்கு ஐயோ உங்க அப்பா எடுத்து
எனக்கு எங்க ஹார்ட்டு, எனக்கு எங்க ஹார்ட்டு,
மாமா காட்டை கொடுத்துரு,
அழுவுறா.
எனக்கு எங்க ஹார்ட்டு?
மாமா கூட கொடுத்துரு.
அவங்க அப்பா எடுத்து திங்கிறாங்களாப்பா.
மாமாக்கு ஒரு ஹார்ட்டு, ரெண்டு ஹார்ட்டு பாடுறா.
ஐயோ மாமா திண்டா.
பாப்பாவுக்கு ஒண்ணு, மாமாவுக்கு ஒண்ணு.
சரி நீ சாப்பிட்டு தங்கம்.
ஒரு ஹார்ட்டு பாப்பா கொடுத்துட்ட.
கீழே போடுறது, கீழே போடுறது.
ஓ ஓ பாடுறா, என்ன ஒரு தாராள மனசு.
கீழே போடுறாங்க சாமி.
ஆயா கொண்டு கொடுத்துடலாமா?
நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இந்த ஒன்று எடுத்துக்கோமா.
சரி வேலை போட்டுங்க.
தங்க கீழே தான் போடணும்.
உக்காந்து சாப்பிடுங்க.
இல்லை டாட்டா சொல்லுங்க, போகலாம். டாட்டா செல்வோம். Bye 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 bye.
எல்லாத்துக்கும் பாய், போயிட்டு வரோம் நாங்க.
Continue பண்ணுவோம் அடுத்து.
பாய்.
குத்துறேன்.
டாட்டா.
அவ்வா குத்துரு, இந்த ரவா குத்துரு,
அம்மா அவ்வா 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 கூட.
அம்மா கொடு. அவ்வா அவ்வா.
அவ்வா குத்துரு, அவ்வா குத்துரு, மாமாக்கு அவ்வா குத்துரு.